It takes passion, vision, and courage to build a legacy. Casa Grande, transforming lives. சந்திவி கல்யாண மாலை வரண் அறிமுகப்பட படிப்பில் யுவராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா சரவணன் அம்மா குமுதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் சார் எங்கள் சன் வந்து பெங்களூரில் கோட்டக்க மகேந்திராவில் மேனேஜராக இருக்கிற சரி பிகாம் சிஏ முடிச்சிருக்காரு சரி சரி அவருக்காக வரன் பார்க்குறோம் குடும்பம் ஆனால் அவர் பனியில் உள்ள பெண் சரி இந்து வாணி சட்டியார் ரைட் ஓகே சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி போகணும் மருமகள் வேலைக்கு போகலாம் இல்லை வேண்டாம்னா அவங்க விருப்பம் அது பையன் பா செய்யறது படிச்சு வேலைக்கு போற பெண்ணா இருந்தா சிறப்பு சிறப்பு இல்லையா ஓகே நல்ல குடும்பமா நல்ல பெண்ணா படிச்ச பெண்ணா வேலைக்கு போற பெண்ணா சிறந்த மருமகள் உங்களுக்கு வருவாங்க இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் யுவராஜ் முப்பது, பிகாம் மற்றும் சி முடித்தவர் மேனேஜராக பெங்களூரில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார் பற்றிய விரிவான விவரங்கள் இவரது பதிவு விவரங்களுக்கு ஜீரோ உங்களுக்காகவே ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் மஹால் இது பரிபூரணத்தின் அடையாளம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஜெயந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஒம்பது கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ த்ரீ டூ செவன் ஃபைவ் ஒன் எம்இ மேலும் பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க பாண்டிச்சேரியில் சீனியர் ரிசர்ச்சராக இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற அருமையானவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க ஜெயந்தி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக மையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஆறு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்டெக் முடித்து எக்ஸிக்யூட்டிவ் பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் இவர்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் கல்யாண மாலை திருவிழா பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி நவம்பர் மூன்று சென்னை நந்தம்பாக்கம் சென்டரில் இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு சன் டிவி கல்யாண மாலையின் உலக புகழ் பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ

கோவி குடிசியாவில் நடைபெற்ற கல்யாண மாலை வெட்டிங் அண்ட் பியாண்ட் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா நடுவரின் தீர்ப்பு பெரியோர்களே இப்ப இருக்கக்கூடிய சூழலை பார்த்தா ஆண்கள் பெண்களை கொஞ்சம் சாட பேசியிருக்காங்க பெண்கள் ஆண்களை முடிஞ்ச மட்டும் சாட பேசியிருக்காங்க ஒருவர் ஒருவரை குறை சொல்லியிருக்கிறார்கள் ஆனாலும் குடும்பம் நடக்கிறது இப்போ நம்ம சுருக்கமாக இதை இருந்தால் என்ன தீர்ப்பு கொடுக்கலாம்னு ஒரு யோசிக்கலாம் பாரதி பாடும்போது சொன்னால் காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியங்கள் யாவினும் கை கொடுத்தேனா அப்படி பாடுறதுக்கு காரணம் அவனுடைய காலத்தில் பெண்களுக்கு கல்வி இல்லை அப்படி கல்வி இல்லாத மட்டுமில்ல அவன் வீட்டுக்குள்ளே அடக்கி வைக்கப்பட்டிருந்தான் அதனால் அந்த காலத்தில் அப்படி இருந்தது இன்றைக்கு அப்படி இல்லை இன்றைக்கு எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க படித்தவர்கள் படித்த பெண்களைத்தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க இவரும் சம்பாதிக்கிறாரு அந்த பொண்ணும் சம்பாதிக்கிறது அப்படின்னா குடும்ப தட்டுக்கள் கிராம பகுதிகளில் படிக்காத வீட்டு பிள்ளைகள் பழிக்கிறாங்க அவங்க அவங்க தரத்துக்கு குடும்பம் வச்சிருக்கிறாங்க நகரத்துலேயும் ரெண்டு பக்கமாகவும் இருக்கு இப்போ நாம் எடுத்துக்கிற இந்த குடும்பங்கள் சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மிடில் கிளாஸ் அதை பார்க்கலாம் குடும்பம் உருவாகிறது உடைமைகள் உண்டாகிறது அப்புறம் அதை ஒட்டி ஒரு நாடு உண்டாகிறது அரசு இப்படி ஒரு கணக்கு இருக்குது அப்போ இப்போ எப்படின்னா குடும்பத்துக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன அது எங்கே நடக்குது ஸ்டேட்டில் வீடு வீட்டுக்குள்ளே நடக்குது இந்த தான் நான் முக்கியமாக எடுத்துக்கிடணும் தீர்ப்புக்கு வீட்டில் வீட்டின் அறைகளை வைங்க பாருங்கள் முன்னாடி முற்றம் இருக்குது இப்போல்லாம் முற்றம் தெளிக்கிறதுன்றதெல்லாம் அணையாக முடிஞ்சு போச்சு ஏன்னா அது சரத்தான் காலம் அது இப்போ வந்து சிமெண்ட்டு போட்டாச்சு அதுலேயும் அப்பார்ட்மெண்ட் ஹவுசஸ் இருக்கு வருங்க அதில் இருக்கவங்க யார் போய் செய்கிறதெல்லாம் முறை வச்சு செய்ய முடியாது வீட்டுக்கு முன்னாடி நம்ம இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்லேயே வீட்டுக்கு முன்னாடி குளம் போடலாம் இல்லை தனி வீடு இருந்ததுன்னு சொன்னால் கோலம் போடலாம் யார் போடுறாங்க கோலம் போடுவது என்பது அநேகமாக பெண்கள்கிட்ட தான் இருக்குது அடுத்தது வரவேற்பு அறை தானே ரெண்டாவது கட்டம் வரவேற்பு அறையில் அதிகாரம் பண்ணுறது யார் ஆண்கள் தான் ஆனால் அதுக்கு உபசரிப்பு இருக்குது பாருங்க வந்திருக்கவங்களுக்கு அது யார் தர்றது அந்த நேரம் நமக்கு ஒரு தோரையமா அப்படின்னா அந்தம்மா கொண்டாந்துருது கொண்டாந்து வச்சுருது சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சரி அப்படின்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் சமமாகிறாங்க அங்கே அதுக்கு பிற்பாடு வீட்டுக்குள்ளே ஒரு ஹால் ஒன்று வச்சுருக்காங்க ஹாலில் உட்காந்து பேசுகிறது நம்ம குடும்பத்தால் பேசி கொடும சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஒரு தனித்தனி அறை இருக்குது ஒவ்வொருத்தருடைய அறை அந்த ஒவ்வொருத்தருடைய அறைக்கும் இப்போவே வச்சுருக்குறாங்க அவங்கவுங்க அறையில் அவங்கவுங்க தான் நம்மளே என்ன செய்ய வேண்டியிருக்கு போய் ஒரு தட்டி நை கம்மின் நான் ரொம்ப பெரிசியமாக கேட்க வேண்டியிருக்கு அவர் அவர் நோ நோட்டா போச்சு இப்போ அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தானே நம்ம உள்ளே போக வேண்டியிருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை சொல்கிறேன் நான் சரி ஆனால் ஒவ்வொரு அறையிலையும் என்ன இருக்குன்றது ஆணுக்கு தெரியுமா பெண்ணுக்கு தெரியுமா சொல்லுங்கயா பெரும்பாலும் எனக்கு என்னவோ எங்கள் வீட்டு எல்லாம் எனக்கு தெரிஞ்சதை விட எங்கள் வீட்டம்மாவுக்கு தான் தெரியும் அவளுடன் தெரியும் சரி அடுத்தது இந்த அச்சாங்கில் அழுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா மேலை நாடுகளில் இப்போ வந்து அந்த வேலையை ஆண்களும் செய்கிறாங்க பெண்களும் செய்கிறாங்க இப்போ நம்ம ஊரில் இன்னும் பெரும்பாலும் பெரும்பாலும் இருக்குது பெண்கள்கிட்ட தான் இருக்குது சாரி இந்த துவைக்கிற விவகாரத்தில் அங்கே போயிடுச்சு அடுத்தது சாப்பாட்டு அறைக்கு அந்த சாப்பாட்டு அறைக்கு போயிட்டா சமையல் இன்னும் மனச்சார் மனத்தை தொட்டு சொல்லணும்ல ஆண்கள் சமைக்கல்கள் செய்கிறாங்களா சமையல் பண்ணுறதுலே பெண்கள் தான் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க ஆனால் இலக்கியங்களில் பூரா நலன் தான் பேசப்படுறான் ஆனால் நலன் வந்து நாலு பேருக்கு சம சமைச்சு போட்டான்னு தவிர வீட்டுக்கு சமைச்சு போட்டான்னு சொல்ல முடியாது அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல இப்போ இனி ஹோட்டலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் நான்வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்கள் சும்மா தமிழல் நான் நொறுக்கி எரிஞ்சிடுவான் யாரு ஆண்கள் தான் ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொன்னாக்கும் அவனே அந்த அம்மா வச்சுருக்க பழைய கையை தான் விரும்புகிறான்

சி வி கல்யாணமாலி வரன் அறிமுகப்பட பிடிப்புல ஹேமந்த் குமார் இவரை அறிமுகப்படுத்துறோம் அப்பா நெடுமாறன் அம்மா பானுமதி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் ஹேமந்த் குமார் பத்திய எல்லாமே எங்க பிஇ எம்பிஏ முடிச்சுட்டு சென்னையில் ஜோகோ கார்பரேஷன்ல சீனியர் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் சார் எங்களுக்கு ஒரே சன் தான் வரு நல்லா படிச்சு பணியில் உள்ள வரணும் வேணும் சார் எங்களுக்கு ஒரு ப்ரொபஷனல் டிகிரி ஆர் போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்ச பொண்ணு வரணும் அந்த மாதிரி தான் நாங்கள் ஓகே குளாளர் கம்யூனிட்டி சார் குளாளர் உடையார் அதில் தான் பார்க்குறோம் சார் சரி சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி வேணும் நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பொண்ணாக வேணும் சார் சிம்பிளாக அவ்வளோதான் ரைட் ஓகே நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பெண் மருமகளாக உங்களுக்கு வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் ஹேமந்த் குமாருக்கு அருமையான மனைவி இந்த நிகழ்ச்சி மூலமாக வருவாங்க இதுல வந்து கலந்து வாழ்த்துக்கள் வணக்கம் நன்றி சார் ஹேமந்த் குமார் வயது இருபத்தி ஒன்பது பிஇ எம்பிஏ முடித்தவர் சீனியர் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்டாக சென்னையில் கார்பரேஷனில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்த மனவர்களை எதிர்பார்க்கிறார் ஹேமந்த் குமார் பற்றிய விரிவான விவரங்கள் ஒன் டபுள் ஜீரோ ஃபைவ் த்ரீ ஒன் டூ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கீர்த்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ சிக்ஸ் நைன் டபுள் ஃபைவ் பிஇ மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் பேங்கில் ஸ்கேல் ஒன் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க புரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில இருக்கிற நலவர் தனக்கு கணவரா வரணும்னு நினைக்கிறாங்க கீர்த்தனா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவரா உடனடியா அமைனும்னு கல்யாண மாலை மூலமா மனப்பூர்வமா வளர்க்குறோம் காலம் மாறலாம் ஆனா கல்யாணப்பட்டுனா அது போத்தி சாமுத்திரிகா பட்டு தான் போத்தி சாமுத்திரிகா பட்டு சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு இன்று புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ பத்மஸ்ரீஸ்வர்ணமஹாதிப செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறையில் உத்திரமேரூர் மெயின் ரோடில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்வர்ண மகாலில் காலையில் சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு மாலையில் திரு ராஜா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க திருமதி பாரதி பாஸ்கர் திருமதி கவிதா ஜவஹர் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் சன் டிவி கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான பட்டிமன்ற படப்பிடிப்பு நடைபெற உள்ளது படப்பிடிப்பு பற்றிய விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ மண்டபம் விவரங்களுக்கு

இங்கிட்டு தொங்குறதியா அது அது ஏய் இந்த வீட்டினுடைய எஜமானி நான் தான் அது இங்கிட்டுக்கிட்டு அடிக்குது பாருங்க அதை இப்போ வெள்ளியிலாம் செஞ்சு போட்டிருக்காங்க சமையலறை மட்டும் இல்லை பரிமாறுவது மட்டும் இல்லை எல்லா பங்களும் பங்கெடுக்கிறது யாருன்னு சொன்னால் பெண்களாக தான் இருக்கு சரி இது புற நிகழ்வு இது கப்பால் வருமானம்னு ஒன்று இருக்க பார்த்தீங்களா இந்த வருமானத்தை யார் வருமானம் யார் கையில் இருக்குது முன்னாடி எல்லாம் ஆண்டவர்கிட்ட தான் வருமானம் பண்ணினார் பெண்கிட்ட வருமானம் இல்லை இப்போ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க சில வீடுகளில் அவரை விட அந்த அம்மா நிறைய சம்பாதிக்குது வருமானம் தருவதிலேயும் ரெண்டு பேரும் இருக்காங்க என்னங்க எக்கு தப்பால் இருக்கவங்க ஏற இப்போ ரெண்டு பேருக்கு இருக்கும் தராசு இருக்குது பாருங்கள் இது கீழே இறங்குது அங்கேயும் போகுது இப்போ நாம் பேசுகிறது புற புற நிகழ்வு அகப்புற நிகழ்வுன்னு ஒன்று இருக்குது அது என்ன அப்படின்னா ஒரு பெண்ணு தன்னை காத்து கொள்ளணும் அவளால் தான் அந்த வீட்டுக்கு பெருமை அவள் சொல்ல வர்றது என்ன செய்வாள் திருவிழுவேன் தற்காத்து தற்கொண்டான் பேணி அதற்கப்பால் இன்னொன்று பண்ணா பாருங்கள் தகை சான்ற சொற்காத்து இந்த குடும்பத்துக்கு பெருமை தருகிற சொற்களை காத்து அவளால் தான் அந்த குடும்பத்துக்கு பெருமை ஒன்னால இல்லடா என்றான் என் தூங்கும் என்கண் இரா போயிட்டான் முந்தி செத்து போயிட்டான் முந்தி காலம் சொன்ன உடனேயே அவனால் தைக்க முடியல நீ சாப்பாடு போடுறதா இருந்தாலும் சரி எனக்கான காரியங்களை பார்ப்பதாக இருந்தாலும் சரி எல்லாம் செய்தவள் நீதானே நான் இனி எப்படி தூங்குவேன் என் தூங்கும் எண்கண் இரா இரவு பொழுதுகளில் நான் எப்படி இனிமை கிடப்பேன் தூங்குவேன் சொல்கிறான்னா இப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவனை ஆதிக்கம் பண்ணி வச்சிருக்கான் பாருங்கள் இது அகப்புற நிகழ்வாக நெஞ்சில் ஆதிக்கம் படிச்சிருக்கிறான் இந்த ஆதிக்கம் ரொம்ப பெருசு இப்போ யோசித்து பாருங்கள் நம்ம பாட்டம் பூட்டெல்லாம் என்ன கருதி இருக்கிறான் நான் இப்படி யோசித்து பார்க்குறேன் ஒரு வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணை திருமணம் பண்ணியாச்சு அவளும் சம்பாதிக்கிறான் ஆனால் ஒரு கொஞ்சம் நிதானமான குடும்பம் கல்யாணம்ன்றது பதினெட்டு இருபது தேதிகள் நடந்துருச்சு பொண்ணு வந்துட்டாங்க ஆனால் அந்த பொண்ணு வாழ்க்கையை ஆரம்பிக்கும்போது அவளுக்குள்ள ஒரு அகப்புற நிகழ்வு ஓடுது மாதா மாதம் சம்பளத்தை வாங்கி வீட்டில் கொடுப்பா அப்பா உன் கல்யாண செலவுக்காக வச்சுக்க அப்பா சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்பா சொல்லிட்டார் இவ அதை செஞ்சுருக்கிறா ஆனால் இப்போ ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் அங்கே தானே சாப்பிட்டுருக்கோம் அந்த வீட்டில் சாப்பிட்ருக்கோம் நாம் இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டோம் இப்போ மொத்த சம்பளத்தை வாங்கி இவங்ககிட்ட கொடுக்கணும் அவன் யோசிக்கிறான் தடுமாறுறான் ஒரு நாலஞ்சு நாளாக தடுமாடுறான் இவன் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்ன ஒரு புதுச்ச மாற்றம் இருக்குது என்ன விஷயம் இது அப்படின்னு என்னடா என்ன என்ன விஷயம் ஏன் ஒரு மாதிரி தடுமாறுறன்றான் சும்மா சொல்லு பிள்ளை உன் மனசில் என்ன இருக்குது எங்கள் வீட்டில் எதாவது தப்பாக நடந்துக்கிட்டாங்களா நான் இல்லையா நீங்கள் தப்பாக என்னை நினைச்சிக்கக்கூடாது எங்கள் வீட்லேயும் கஷ்டப்படுற வீடு தான் இந்த கல்யாணமே கடன் வாங்கி தான் கட்டியிருக்கிறாங்க அப்பா அதை அடைச்சிருவார் எனக்கு என்னவோ மனசில் இருந்து ஒரு இந்த மாத சம்பளத்தை அங்கே கொடுக்கலாமா ஒரு தடுமாற்றமாக இருக்குது நான் உங்களை கேட்காமல் செய்யவும் முடியாது நானாவும் கொடுக்க முடியாது என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு இவளுடைய தடுமாற்றம் இப்போ இந்த பக்கத்துக்கு வாங்க இந்த பையன் என்ன சொல்கிறான் இது எதாக எது சொல்கிற எங்கள் வீட்டில் உங்கள் கிட்டே நிறைய செஞ்சுருக்காங்கடா இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு சொல்லி நீ முன்னாடி சொல்லியிருக்க வேண்டாமா இல்லை எங்கள் அப்பா ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் சொல்லிவிட்டு தகப்பங்கிட்ட லேசாக பேசுகிறான் இல்லைப்பா விஷயம் இது எதிர்பார்த்தேன் பரவாயில்ல நல்ல பிள்ளை தாய் தப்பனை பற்றி நேசிக்கிறாளா கொடுக்க சொல்கிறா கொடுக்க சொல்கிறா அதனால் நம்ம ஒன்றும் நொந்து போக மாட்டோம்டா அப்படியே ஒரு வீட்டில் சொல்கிறாங்கன்னு வைங்க இந்த பக்கத்தில் வாங்க அவ வீட்டுக்கு போய் அந்த பையனும் அவ்வளோமா போய் கொடுக்க போகிறாங்க அவங்க சொல்கிறாங்கிட்டே என்னைக்கு உன்னைய கட்டி கொடுத்துட்டோமோ இனி நீ அவங்க சொத்து உன்னுடைய பணம் இனி அவங்களுக்கு தான் போகணும் நீ வரலாம் போகலாம் எங்களுடைய கஷ்டம் எங்களோட நீங்கள் நல்லா இருக்கிறதாண்டா எனக்கு பெருசு போலாம்மா நீ வந்து கேட்ட பார் மாப்பிள்ளை அதுக்கு ஒத்துக்கிட்டா இருப்பார் நான் கொடுத்து வச்ச நான் கொடுத்து வச்ச எங்கள் குடும்பம் அப்படின்னா இந்த அகப்புற நிகழ்வு நடக்குது பார்த்தீங்களா இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒவ்வொரு வீட்டிலையும் நடக்கணும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு அதில் வெற்றி பெறுகிற குடும்பங்களும் உண்டு தோற்று போகிற குடும்பங்களும் உண்டு ஆனால் இத்தனைக்கும் காரணம் என்ன காரணம் சொன்னால் இந்த பொண்ணு முதல்ல நினைச்சா பார்த்தீங்களா அவ எவ்வளவு பிரமாண்டமான நாளைக்கு இந்த குடும்பத்தை கூட நிறுத்தப்போற நினைக்கிறீங்க என்றைக்கு தன்னுடைய வீட்டை மறக்காமல் இருந்தாலோ அவ தான் புகுந்து விட்ட ஒரு நாளும் கீழே விட மாட்டான் இப்படிப்பட்ட பெண்களுடைய அகப்புற நிகழ்வுகளால் தான் நம்முடைய குடும்ப எந்திரங்கள் இருக்கு அன்றாடம் பொங்கித் தின்பதல்ல வாழ்க்கை ஆனால் ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கை வாழ்வதும் அடுத்தவர் முடியாக வாழ்வதும் இருக்கு பாருங்க நூற்றுக்கு எழுபத்தைந்து பங்கு இந்த பக்கம்தான் யாருக்கு இங்கே இல்லைன்னா நம்முடைய தேர்வு ஓடாது ஆனால் என் வீட்டிலும் சரி உங்கள் வீட்டிலும் சரி நம்முடைய குடும்பத்தேர் நகர்வதற்கு நடப்பதற்கு பெரும் பங்களிப்பவர்கள் நம்மை விட பெண்களே மிகுதி என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி வணங்கி விடுவீர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறை புதிய மண்டபம் பத்மஸ்ரீ சுவர்ணமஹாலில் திரு ராஜா தலைமையில் நடைபெறும் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் அடுத்த வாரம் கல்யாண மாலை பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழா பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி நவம்பர் சென்னை சென்டரில் இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு சன் டிவி கல்யாண மாலையின் உலக புகை பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது 9840891500 எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் பங்கேற்று கொள்ளுங்கள் தேடுவதை நிறுத்துங்கள் தேர்ந்தெடுத்து மகையுங்கள் உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி